வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் பொதுத்தமிழ் வினா விடை பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி 1லேருந்து 50 வரை ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் அடுத்த 50 கொஸ்டின் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதோட பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு வரும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒன்றாவது கொஸ்டின், பொருட்டன்று பிரித்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பொருட்டு கூட்டல் அன்று. அடுத்து பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆயுத குறுக்கம், கக்ரீது, ஐகார குறுக்கம், கடலை, ஔகார குறுக்கம், வவ்வால், மகர குறுக்கம், மருண். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி. அடுத்து அகர வரிசைப்படி அமைந்துள்ளதை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி மனத்துயர், மீமிசை, முன்னீர், மேடுபள்ளம், மொழிபெயர்ப்பு. அடுத்து பின்வருவனவற்றை பொருத்துக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி விரிநகர், வினைத்தொகை, மலரடி, உவமைத்தொகை, மா பலா வாழை, உம்மைத்தொகை, முதுமரம், பண்புத்தொகை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையை தேர்வு செய்க. பட்டியல் 1, பட்டியல் 2. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி மூன்று காலங்களில் ஒன்றனை உணர்த்துவது வினைமுற்று, முக்காலத்தையும் உணர்த்துவது வினையெச்சம், படித்தல், கற்பித்தல், எழுதுதல் தொழிற்பெயர், முற்று பெறாத வினைச்சொல் பெயரில் முடிவது பெயரெச்சம். அடுத்து பொருந்தாத இணையினை கண்டறிக. திணை தொழில். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி மருதம், மீன் பிடித்தல், உப்பு விற்றல். இதுதான் பொருந்தாத இணை. அடுத்து அகர வரிசைப்படி சரியாக அமைந்த சொல் வரிசையை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி கண், கண்டம், கண்டு, கண்ணி. அடுத்து எட்டாவது கொஸ்டின், அப்பிசி மாசம் அடமலை இம்பாங்க இத்தொடரின் பிழை நீக்கிய வடிவம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஐப்பசி மாதம் அடைமழை என்பார்கள். அடுத்து கீழே தரப்பெறுவனவற்றுள் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1, 2, 3 சரியானவை. 1 நான், யான் என்பவை தன்மை ஒருமை பெயர்கள். 2 நாம், யாம் என்பவை தன்மை பன்மை பெயர்கள். 3 வேற்றுமை உருபேற்கும் போது யான் என்பது என் என்றும், யாம் என்பது எம் என்றும், நாம் என்பது நம் என்றும் திரியும்.
அடுத்து கூவா முன்னம் இளையோன் குறுகினி. கொடுக்கப்பட்டுள்ள செய்யுளில் அடிக்கோடிட்ட சொற்களுக்கு பொருத்தமான இலக்கண குறிப்பை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சம் வினையெச்சம். அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாழை, இளம்பெண், உலை, பிடரிமயிர், விலை, தயிர், வழை, சுரபுன்னை மரம். சரியான விடை ஆப்ஷன் டி. அடுத்து இன்மையுள் இன்மை விருந்தொரால். இதில் விருந்து என்பதன் இலக்கண குறிப்பு தருக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பண்பாகு பெயர். அடுத்து காந்தியடிகளால் தத்தெடுக்கப்பட்ட மகள் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ அம்புஜத்தம்மாள். அடுத்து கீழே காணப்பெறுவனவற்றுள் பொருத்தமற்ற கூற்றை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி நாட்டு வளம், செல்வ வளம், செங்கோல் மாண்பு உரைக்கும் அரசு ஆவணமாக காவடிச்சிந்து திகழ்கிறது. அடுத்து பொருத்துக நூல் ஆசிரியர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி பாண்டியன் பரிசு, பாரதிதாசன், குயில்பாட்டு பாரதியார், ஆசிய ஜோதி, கவிமணி, சங்கொலி, நாமக்கல் கவிஞர். ஆப்ஷன் சி தான் சரியான விடை. அடுத்து தொண்டர் சீர் பரவுவார் என்று போற்றப்படுபவர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி சேக்கிழார். அடுத்து 8 தொகை நூல்களுள் அகப்புறப்பாடல்களை கொண்ட நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பரிபாடல். அடுத்து முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி 1 மற்றும் 4 சரியானவை. 1 3 கூட்டல் 900 முத்தொள்ளாயிரம். சேர சோழ பாண்டிய வேந்தர்களை பற்றிய 3 தொள்ளாயிரம் பாடல்களை அடங்கிய தொகுப்பு நூல் முத்தொள்ளாயிரம். 4 சேர சோழ பாண்டியரின் ஆட்சி சிறப்பு, வீரம், நாட்டு வளம் பற்றி பாடிய பாடல் தொகுப்பே முத்தொள்ளாயிரம். அடுத்து திருக்கோட்டியூர் நம்பியால் எம்பெருமானார் என்று அழைக்கப்பட்டவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராமானுசர். அடுத்து 3 அடி சிறுமையும் 6 அடி பெருமையும் கொண்ட சங்க அகநூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி ஐங்குறுநூறு. அடுத்து நந்திக்கலம்பகத்தின் ஆசிரியர் பெயர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஆசிரியர் பெயர் தெரியவில்லை. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து உரிய விடையினை தேர்ந்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ கொண்டல், மேகம், தாமம், மாலை, புரிசை, மதில், மல்லல், வளம். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ.
அடுத்து முக்கூடற்பள்ளு பற்றிய கீழ்கண்ட கூற்றுகளில் சரியானவை எவை? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி 1 மற்றும் 3. 1. முக்கூடலில் வாழும் பள்ளி மூத்த மனைவி, மருதூர் பள்ளி இளைய மனைவி என்று இருவரை மணந்து திண்டாடும் பள்ளன் வாழ்க்கை பற்றிய நூல் முக்கூடற்பள்ளு. 3. முக்கூடற்பள்ளுவின் ஆசிரியர் எவர் என தெரிந்திலது. அடுத்து விற்பெருந்தடந்தோள் வீர இப்பாடலடி யாரை குறிக்கிறது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ராமன். அடுத்து திருவேங்கடத்தந்தாதி என்னும் நூலை இயற்றியவர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி பிள்ளை பெருமாள் ஐயங்கார். அடுத்து ஐங்குறுநூற்றில் முல்லைத்திணை பாடல்களை பாடியவரின் பெயரை தேர்ந்தெடு. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பேயனார். அடுத்து கீழே காண பெறுவனவற்றுள் எவை சரியற்றவை என்று கூறுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி 1 மற்றும் 2 சரியற்றவை. 1. அகப்பொருள் பற்றிய நற்றிணை நூலில் புறப்பொருள் செய்திகளும் தமிழக வரலாற்று குறிப்புகளும் அறவே இடம் பெற்றிராதது குறிக்கத்தக்கது. 2. நற்றிணை செய்யுட்கள் 8 அடி சிறுமையும் 12 அடி பெருமையும் கொண்டவை. அடுத்து பொருந்தாத இணையினை காண்க. விடை ஆப்ஷன் சி கூடலில் ஆய்ந்த ஒன் தீந்தமிழன் சிலப்பதிகாரம். அடுத்து திரிகடுகம் பற்றிய கூற்றுகளில் பொருத்தமற்றதை குறிப்பிடுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ திரிகடுகம் 102 வெண்பாக்களை கொண்டது. அடுத்து பாந்தல், உரகம், பன்னகம், பனி என்னும் சொற்களின் பொருள் டேஸ் என்பதாகும். விடை ஆப்ஷன் டி பாம்பு. அடுத்து பட்டியல் 1ஐயும் 2ஐயும் பொருத்தி கீழ்காணும் தொகுப்பிலிருந்து உரிய விடையை தேர்ந்து எழுதுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பாடு என கூறியவுடன் பாடுபவர் ஆசுகவி, ஓசை நலம் சிறக்க பாடுபவர் மதுரகவி, தொடர்நிலை செய்யுள் பாடுபவர் வித்தாரக்கவி, சொல்லணி அமைத்து பாடுபவர் சித்திரகவி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. அடுத்து இந்தியா விஜயா என்ற இதழ்களை வெளியிட்டவர்? விடை ஆப்ஷன் பி பாரதியார். அடுத்து பட்டியல் 1இல் உள்ள மூலிகையின் பொதுப்பெயரையும் பட்டியல் 2இல் உள்ள சிறப்பு பெயரையும் பொருத்தி கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. மூலிகையின் பொதுப்பெயர், சிறப்பு பெயர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி தூதுவளை, ஞானப்பச்சிலை, கற்றாழை, குமரி, கரிசலாங்கண்ணி, தேகராசம், குறுமிளகு, இந்திய மருந்து. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி.
அடுத்து வரிசை ஒன்றுடன் வரிசை இரண்டினை பொருத்தி வரிசைகளுக்கு கீழே கொடுக்கப்பட்டுள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தெரிவு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி
கொலையே களவே காமத்தீ விளைவு உடம்பில் தோன்றுவன பொய்யே குறளை கடுஞ்சொல் பயனில் சொல் சொல்லில் தோன்றுவன வெகல் வெகுளல் பொல்லாக் காட்சி உள்ளம் தன்னில் தோன்றுவன பிறந்தார் மூத்தார் பிணி நோயுற்றார் இறந்தார் என்பது இயல்பே.
அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர், கருணாமிர்த சாகரம், விகோ சூரியநாராயண சாத்திரியார், மானவிஜயம், கோமல் சுவாமிநாதன், தண்ணீர் தண்ணீர், முதுநாரை, இசைநூல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து பதிற்றுப்பத்தின் ஐந்தாம் பத்தில் பாடப்பட்ட மன்னன். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கடல் பிறக்கோட்டிய செங்குட்டுவன். அடுத்து முத்தொள்ளாயிரம் பற்றிய கீழ்காணும் கூற்றுகளில் பொருத்தமற்றதை சுட்டுக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி கவை மிகுந்த விருத்தப்பாக்கள் கற்பனை களஞ்சியமாக திகழ்கின்றன. அடுத்து பட்டியல் ஒன்றுடன் பட்டியல் இரண்டை பொருத்தி பட்டியல்களுக்கு கீழே உள்ள தொகுப்பிலிருந்து சரியான விடையினை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி நீள்நெடுங்கண்ணி, விசாலாட்சி, வால்நெடுங்கண்ணி, கட்கநேத்ரி, பழமலைநாதர், விருதகிரீஸ்வரர், செம்பொன் பள்ளியார், சொர்ணபுரீஸ்வரர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி. அடுத்து சாகித்ய அகாதமி பரிசு பெற்ற ராபி சேதுபிள்ளையின் நூல் எது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி தமிழின்பம். அடுத்து காரைக்கால் அம்மையாரின் இயற்பெயர். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி புனிதவதி. அடுத்து விடை தேர்க. தமிழகத்தின் வேர்ட்ஸ்வர்த் என்று பாராட்டப்படுபவர் யார்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வாணிதாசன். அடுத்து தமிழார்வத்தின் காரணமாக தம் பெயரை பரிதிமாற் கலைஞர் என மாற்றி அமைத்து கொண்டவர். விடை ஆப்ஷன் பி சூரிய நாராயண சாஸ்திரி. அடுத்து கீழ்காணும் கூற்றுக்களில் பொருத்தமற்றதை தேர்வு செய்க. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி ஒத்துழையாமை இயக்கத்தில் பங்கேற்று 3.5 ஆண்டுகள் சிறைவாசம் அனுபவித்தார்.
அடுத்து பொருத்துக. ஆசிரியர் சிறுகதை. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி வாவேசு ஐயர்.
மங்கையர்க்கரசியின் காதல், தாண்டவராய முதலியார், பஞ்சதந்திர கதைகள், செல்வ கேசவராய முதலியார், அபிநயக் கதைகள், கூப்பாரா, காணாமலே காதல். விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் டி.
அடுத்து பொருந்தாத இணையை கண்டறிக. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ பொது உடைமை, புதுமை பித்தன். அடுத்து துய்ப்ளே ஆட்சியில் ஆளுநர் மாளிகைக்குள் பல்லக்கினில் செல்லும் உரிமை யாருக்கு வழங்கப்பட்டது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி ஆனந்த ரங்கர். அடுத்து புகைப்பழக்கத்தை கதைக்கருவாக கொண்ட மெல்ல மெல்ல மற என்ற சிறுகதையின் ஆசிரியர்? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ லட்சுமி. அடுத்து அரசு யாருடைய பிறந்த நாளை ஆண்டுதோறும் கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்துள்ளது? விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி காமராசர். அடுத்து மணநூல் இந்நூலில் ஆசிரியர் யார்? விடை ஆப்ஷன் சி திருத்தக்க தேவர். அடுத்து பொருத்துக. விடை ஆப்ஷன் ஏ அம்பை, வீட்டின் மூலையில் ஒரு சமையலறை, அனுராத ரமணன், காலச் சுமைதாங்கி, திலகவதி, காளி, பாக்கியா, வலம்புரி. விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.